TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நாடு முழுவதும் ஏழு கட்டங்களாக மக்களவைத் தேர்தல் நடைபெற உள்ளது. இதன் இரண்டாவது கட்டமாக வரும் ஏப்ரல் பதினெட்டாம் தேதி தமிழகத்தின் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளுக்கும் புதுச்சேரியின் ஒரு தொகுதிக்கும் தேர்தல் நடத்தப்பட உள்ளது. இதற்காக தமிழகத்தில் அதிமுக, திமுக என இரு பெரும் கட்சிகள் உருவாகி உள்ளன. பிற கட்சிகள் தனித்தும் சிறிய கட்சிகளுடன் கூட்டணி அமைத்தும் போட்டியிட உள்ளது. பல்வேறு கட்சியினரும் தங்களது வேட்பாளர்களை அறிவித்து தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட தொடங்கியுள்ளது. இந்த நிலையில் நடிகர் கமல்ஹாசனின் மக்கள் நீதி மய்ய கட்சியின் சார்பில் போட்டியிட உள்ள இருபத்தி ஒரு பேர் கொண்ட முதல் கட்ட வேட்பாளர்கள் பட்டியல் தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. முதல் கட்ட வேட்பாளர் பட்டியல்: வடசென்னை ஏ ஜி மௌரியா, மத்திய சென்னை நடிகர் நாசரின் மனைவி Kamila Nassar, Tiruvallur M Logarangan, Arakkonam N Rajendran, Vellore R Suresh, Krishnagiri S Srikarunya, Dharmapuri வழக்கறிஞர் we Rajasekar, Villupuram வழக்கறிஞர் அன்பில் பொய்யாமொழி, சேலம் ரகுமணிகண்டன், நீலகிரி வழக்கறிஞர் Rajendran, Dindigul doctor S Sudhakar, Nagapattinam Guruvaiah, Thoothukudi Ponkumaran, Puducherry M A S Subramanian. இதையடுத்து வரும் மார்ச் இருபத்தி இருபத்தி நான்காம் தேதி கோவையில் இரண்டாம் கட்ட வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்படும் என்று மக்கள் நீதி மய்ய தலைவர் அறிவித்துள்ளார். தேர்தலில் தான் போட்டியிடுவது குறித்தும் அன்றைய தினம் தெரிவிக்கப்படும் என்று அறிவித்துள்ளார். M N M candidate குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சேனல் உபயோகமா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.